ஆபத்தை தடுக்கும். நம்ம குங்குமத்தை வெளிநாட்டில் ஆராய்ச்சி பண்ணி மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமத்தை வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் ஊருக்கு கொண்டு போய் பார்க்காராம். அதை ஆராய்ச்சி பண்ணால் நிறைய உண்மைகள் அவர் கண்ணுக்கு தெரியுதாம். அந்த அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது அத்தனை மகத்துவமானது நம்ம கோயில் பிரசாதங்கள். அதை தூணுக்குள்ள அங்கங்கே வீசிட்டு வரக்கூடாது. நீங்கள் கேட்குறீங்க எல்லாரும் வேலை கிடைக்கணும், கஷ்டம் தீரணும், அதுக்கு நான் இந்த வழியெல்லாம் சொல்கிறேன். உங்கள் ஹேண்ட்பேக்கில் எப்பவும் சுவாமி பிரசாதம் வைங்க. வீட்டில் ஒரு டப்பாவில் கோயிலுக்கு போன பிரசாதத்தெல்லாம் போட்டு போட்டு வச்சு விளக்கு முன்னால் வைங்க. அந்த திருவருளே உங்கள் வீட்டை காப்பாற்றும். வீட்டு வாசலை நல்லா சுத்தமாக சாணி போட்டு தூத்து தொளிச்சு கோலம் போட்டு காலையில் எழும்புனதுமே நம்ம வீடு கூட்டுனா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வீடு கூட்டி சுத்தம் பண்ணிட்டு அடுப்பை பொருத்துங்க. அதே மாதிரி அடுப்பு திட்ட சுத்தமாக தொடச்சி குப்பை இல்லாமல் அழகாக வச்சுருக்கணும். சுத்தம் சுகம் தரும். அதுக்கு தான் நம்ம ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆன்றோர்களை மறக்கக்கூடாது. ஆண்டி கூடி கெட்டுன மடம்னு பழனியில் சொல்கிறோம் பாருங்க, அவங்க சமாதிகளை தேடி போய் கும்பிடுங்க. திருச்செந்தூர் போகிறீங்களா, ஆண்டி மடம்னே இருக்குது. அவங்க கோயில் வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. தேசிகா சாமி சமாதிலாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. அந்த சமாதியில் போய் இப்படி தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க, போகிறோம். உங்களுக்கு வாயில் கூட எதுவும் சொல்ல தெரியாட்டாலும் அந்த இடத்த மிதிச்சுட்டு அந்த சன்னதிகளை பார்த்து இப்படியே கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் நல்லது நடந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் தேடின விஷயங்கள்லாம் தானாக நடக்கும். பணங்காசு வரவு எல்லாமே எளிதாக நடக்கும். நிம்மதியாக இருக்கலாம். தேவி கொலுவிருக்கும் வீடு அருள் மேவி விளையாடும் திருவேற்காடு. தேவி கொலுவிருக்கும் வீடு கோடி பெயர் கொண்ட மங்கை.
கோடி பெயர் கொண்ட மங்கை பார்க்கடலில் இருப்பவரின் தங்கை. தேடி அலைந்தாலும் எங்கும் அவள் பாதம் தான் நமக்கு தஞ்சம். தேவி கொலுவிருக்கும் வீடு அருள்மேவி விளையாடும் திருவேற்காடு. தேவி கொலுவிருக்கும் வீடு. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி தாகம் அதிகம் இருக்கா, லெமன் ஜூஸ் குடிங்க. லெமன் ஜூஸ் போட்டு நல்ல தண்ணி நிறைய கலந்து 2 உப்பு, நிறைய உப்பு போடக்கூடாது, 2 உப்பு போட்டு அந்த ஜூஸை குடிச்சுக்கிட்டே இருங்க. தண்ணி தாகம் அடிக்கிற பழக்கம் போயிடும். ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்காதீங்க. மூத்திரக்கல் மூத்திரக்கல்னு வருது. ஏன் வருது? நம்ம ப்ராப்பராக கரெக்டாக அந்த நேரத்துக்கு பாத்ரூம் போயிட்டோம்னா, அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். நீங்கள் இப்போ எல்லாருமே வாட்டர் பாட்டில் கையில் வச்சுக்கிறாங்க. அந்த கொண்டு போன வாட்டர் பாட்டிலை காலி பண்ணிடணும். குழந்தைகள்கிட்ட சொல்லி சொல்லி அனுப்ப வேண்டியிருக்கு. தண்ணி குடிச்சிருமா, தண்ணி குடிச்சிருமா, தண்ணி குடிச்சிருமான்னு கெஞ்ச வேண்டியிருக்கு. தண்ணி குடிச்சிரும். நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா தான் சிறுநீரகத்துக்கு எளிது வேலை செய்கிறது. நிறைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிறைய தண்ணி குடிங்க, வாக்கிங் நிறைய போங்க, பசித்த உடனே சாப்பிடுங்க, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. இந்த மாதிரி.